வெளியீடாக வந்திருக்கிறது. அந்த சிறப்பான ஒரு நூலுக்கு நம்முடைய கவிஞர் சிற்பி அவர்களும் அணிந்துரை வழங்கியிருக்கிறார். அவர் வந்து அந்த துறையிலே இருந்து அதிலேயே பணியாற்றி ஓய்வு பெற்று வருகிற முறையில் அந்த அனுபவங்களை எல்லாம் அவர் அதை சேர்த்து பெரிய நூலாகவே கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் வந்து சுருக்கமான முறையில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பற்றியான ஒரு தகவல்களை எல்லாம் திரட்டி அதனுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்லக்கூடிய அறிக்கைகளை பற்றியான சுருக்கமான விவரங்களை எல்லாம் கொடுத்து அந்த அந்த நூல் வந்திருக்கிறது. ஆக அந்த நூலுடைய வெளியீட்டு விழாவுக்கு நம்முடைய வழக்கறிஞர் சுப்பிரமணியம் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, சகோதரிகளே, நேற்று கடந்த ஒரு வாரமாக கேரளாவில் பெய்த ஒரு கனமழையின் காரணமாக வயநாடு பகுதியில் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது பேர் அந்த மண்ணில் புதையுண்டு இறந்ததாக மட்டுமல்ல, இது தொடர்ந்து அந்த துயரம் வந்து இன்னும் எவ்வளவு இருக்குன்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு துயரம் நடந்துருச்சு. நம்முடைய தென்னகத்தில் பக்கத்து அண்டை மாநிலத்தில் நடந்திருக்கிறது. இப்படி ஒரு மழையின் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டு அகால மரணம் அடைந்த அந்த மக்களுக்கு, காலமானவர்களுக்கு நம்முடைய இந்த அமைப்பின் சார்பாக ஒரு